வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரை சாஸ்திரம்தான். இந்த ஓரை சாஸ்திரம் அறிந்தவன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஓரை என்பது கால நேரம் அறிந்து நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் வெற்றியாக முடியும். ஒவ்வொரு சிலருக்கு நேரமே சரியில்லை, அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை தசாபுத்தி சரியில்லை அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நேரங்காலம் பார்த்து நல்ல ஓரையாக அதற்கான வேலைகளை அவர்கள் ஓரை அறிந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை எளிதாகவும் வெற்றியாகவும் அவர்களுக்கு முடியும். அதனால் இந்த ஓரை பார்க்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் பயன்படுத்தலைனா கூட முக்கியமான விஷயத்திற்காக போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு திருமணத்திற்காக, ஒரு குழந்தை பேருக்காக, அல்லது புது வீடு வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை காது குத்துறோம், அந்த மாதிரி படிக்க போகிறோம், இல்லை ஏதாவது புது தொழில் தொடங்குகிறோம், என்ன ஒரு விஷயம் செய்கிறோம், புதுசாக ஒரு தொடங்குறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அன்று முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, முகூர்த்த நாளா, அது மட்டும் இல்லாமல் லக்னம் நல்லா இருக்கா, அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பார்த்தாலும் நம்ம கிளம்புற நேரம் இந்த ஓரை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரையையும் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நம்ம அதற்கான வேலைக்காக நம்ம கிளம்பணும், இல்லை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஓரை எப்படி இருக்குன்னா 7 நாட்களுக்கு 7 ஓரை, வாரத்தில் 7 நாள், அந்த 7 கிரகங்கள் ஆட்சி புரிகிறது. ஞாயிறு என்றால் சூரிய ஓரை, திங்கள் என்றால் சந்திர ஓரை, செவ்வாய் என்றால் செவ்வாய் ஓரை, புதன் என்றால் புதன் ஓரை, வியாழன் என்றால் குரு ஓரை, வெள்ளி என்றால் சுக்கிர ஓரை, சனி என்றால் சனி ஓரை. அந்த மாதிரி 7 நாட்களுக்கு 7 கிரகங்கள், 7 ஓரைகள், 7 ஆதிபத்தியம் வகிக்கிறது. ராகு கேதுக்கு ஓரைகள் இல்லை. எப்போ இந்த 7 ஓரையும் இப்போ ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டா முதல் ஓரை சூரியன், அடுத்து சுக்கிரன், அந்த மாதிரி லைனாக இந்த 7 ஓரைகளும் லைனாக வரும். அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய் ஓரை, இந்த மதியத்துக்குள்ளே வந்தவுடனே திரும்பவும் மதியத்துலேருந்து அந்த 7, இப்படி 7 ஏழாக முற்பகல் பிற்பகல் நான் அட்டவணை கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் கேலண்டர்லேயே, உங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர்லேயே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நாட்காட்டியில் பின்னாடி ஓரை சாஸ்திரம்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து பகல் இரவு அப்படின்னு போட்டிருக்கோம், நேரம் போட்டிருக்கோம், 6 to 7, 7 to 8 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, இப்போ என்ன ஓரை நடக்குது, நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அப்போ இந்த ஓரையில் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
இது வந்து உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓரை சாஸ்திரத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரை இதை பயன்படுத்தணும். இந்த ஓரையை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது வெற்றி என்பது நமக்கு எளிதாக கிடைக்கும். சரிங்களா? முதலாவதாக நாம் சூரிய ஓரை. இப்போ இந்த 7 ஓரையிலையும் என்னென்ன காரியங்கள் செய்தால் அந்த சிறப்பாக இருக்கும், எந்த ஓரையை எதற்காக நம்ம தேர்ந்தெடுத்து செயல்படணும் அப்படின்றது பற்றின பதிவு தான் பார்ப்போம். முதலாவது ஓரை சூரிய ஓரை. இந்த சூரிய ஓரையில் வந்து சுபகாரியங்கள் செய்ய மற்றும் புதிதாக எந்த அலுவலக செயலையோ நம்ம செய்வது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா சூரிய ஓரை அசுப ஓரை அப்படின்னு சொல்லுவோம். அதனால் சூரிய ஓரையில் முக்கியமாக வந்து சுபகாரியங்களை செய்யறத நம்ம தடுத்துடணும். இந்த ஓரையில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அரசு சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க நபர்களை பார்ப்பது, இல்லைன்னா ஒரு டெண்டர் கையெழுத்தாகிறது, இல்லை நீங்கள் அரசு படிப்புக்காக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அந்த மாதிரி ஏதாவது போடுறீங்க, அப்ளிகேஷன் போடுறீங்க, இல்லை யாரையோ போய் பார்க்க போகிறீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அந்த ஓரையில் கண்டிப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஓரையில் நீங்கள் மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் மருந்து எடுத்துக்கலாம். அந்த ஓரையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு அப்படின்னாலும் அந்த பொருள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கிடைச்சாலும் கொஞ்ச நாள் கழித்து கிழக்கு பக்கமாக தேடினீங்கன்னா அது கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் விரைவில் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் அந்த ஓரையில் உயில் எழுதுறாங்க இல்லையா முன்னோர்கள். ஏன்னா ஓரை, சூரிய ஓரை என்பதே தகப்பன், அதாவது அப்பா ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து அவரால் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும், நீங்கள் அப்பா கிட்ட போய் பேசணும், ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். அப்பா, பெரியப்பா, பாட்டன் அந்த மாதிரி எல்லாருமே. அதுவும் இல்லாமல் நீங்கள் உயில் எழுதுகிறாங்க, பாக பிரிவினை பண்ணுறாங்க, உயில் சாசனம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நீங்கள் வந்து சூரிய ஓரையில் செய்யலாம். அதுவும் இல்லாமல் சூரிய நமஸ்காரம் செய்யறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் வந்து சூரிய ஓரையில் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. யார்கிட்ட நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு நான் ஒரு புது வேலை தொடங்கியிருக்கேன், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முயற்சி செஞ்சுருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கின்னு வர போகிறீங்க பெரியவங்க கிட்ட அப்படின்னு சொன்னால், இந்த சூரிய ஓரையில் சென்று நீங்கள் அவங்க கிட்ட சொல்லிட்டு, முன்னோர்கள்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் ரொம்ப நல்லதாக இருக்கும். குலதெய்வ பூஜையும் நீங்கள் வந்து இந்த சூரிய ஓரையில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். சூரிய ஓரை என்பது சூரியன் ஆதிக்கம் கொண்ட நேரம்.
அது ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமையிலேயே சாதாரணமாக இந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையில் செய்யலாம். இந்த சூரிய ஓரை மற்ற 7 நாட்களுக்கும் வரும். ஆனால் நேரம் மாறி மாறி வரும். நீங்கள் கேலண்டரை பாருங்கள். அந்த சூரிய ஓரையில் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க, இல்லை படிக்க போகிறீங்க, இல்லை எக்ஸாம் போகிறீங்க, இல்லை அப்ளிகேஷன் போடுறீங்க, என்னவோ எதை எதை நீங்கள் அரசால் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் இந்த சூரிய ஓரையில் செய்யலாம். இந்த சூரிய ஓரையில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதற்காக தான் இந்த பதிவு. முடிந்தவரை இதை பார்த்து பயன்பெற்று நீங்கள் எல்லாருமே ஓரையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரை அதை வந்து நம்ம பழக்கத்தில் கொண்டு வரணும். அது ரொம்ப உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக அமையும், சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.